இனிமேல் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது நான் சொல்கிற டிப்ஸை யூஸ் பண்ணிவிட்டு மாவு பிசைஞ்சு பாருங்கள். எவ்வளோ மணி நேரம்னாலும் சப்பாத்தி அதே சாஃப்ட்னஸில் வந்து உங்களுக்கு ரீட்டைன் ஆகும். இந்த மாவை வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. சுடுதண்ணியெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு பிணைய வேண்டிய அவசியமும் கிடையாது. 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும், செம்ம சாஃப்டாக சப்பாத்தி நம்ம வீட்டிலேயே பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்துக்கிற மாவோட அளவு வந்து 3 பேர் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. நான் இன்னைக்கு வெறும் பச்சை தண்ணி ஊற்றி தான் பிசைகிறேன். அதுக்கே சப்பாத்தி வந்து அவ்வளோ சாஃப்டாக வரும். 2 கப் மாவுக்கு வந்து 3/4 கப் தண்ணி வந்து எனக்கு சரியாக இருந்தது. இதை வந்து கொலக்கட்டை மாவு பதத்தில் வந்து கொஞ்சம் இலக்கமாக வந்து பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் சப்பாத்தி வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மாவு வந்து கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சாலே போதும், சப்பாத்தி வந்து சூப்பர் சாஃப்டாக வரும். நீங்கள் கை வலிக்க அமுக்கி பிசைய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சாலே போதும். 10 நிமிஷம் வந்து மாவு நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பால் சைஸ் எடுத்துகிட்டு நல்லா வந்து உருட்டிக்கோங்க. இந்த மாவை வந்து உருட்டும் போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. போல் நல்லா உருட்டினதுக்கப்புறம் சப்பாத்தி மாவில் 2 சைடும் நல்லா டஸ்ட் பண்ணிட்டு தேய்க்க ஆரம்பிச்சிருங்க. இன்னொரு டிப் என்னென்னா, நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போது உங்களுக்கு இன்னுமே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் நார்மலாக பண்ணுறதை விட ஃபோல்ட் பண்ணி எப்பயுமே பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து தேய்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஒன்று ஸ்கொயர் இல்லாட்டினா வந்து சர்க்கிளாக தேய்ச்சிக்கோங்க. சில பேர் ட்ரையாங்கிள் சப்பாத்தியும் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு வந்து ஸ்கொயர் சப்பாத்தி வந்து பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா மாவையுமே வந்து இதே மாதிரி ஸ்கொயராக தேய்ச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா சப்பாத்தி போடும்போது ஈஸியாக இருக்கும். இதை கம்ப்ளீட்டாக தேய்ச்சி வச்சுட்டாலே உங்களுக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான். அடுத்து ஈஸியாக டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பு வந்து ரொம்ப ஹையில் வைக்காமல் மீடியம்க்கும் ஹைக்கும் நடுவில் ஒரு பாயிண்ட் இருக்கும் இல்லையா, அந்த பாயிண்டில் வச்சுட்டு நம்ம வந்து சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாம். கடைசி வரைக்கும் வந்து அதே டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணுங்க. அப்போ தான் சப்பாத்தி வந்து உங்களுக்கு அப்பளமானு இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் சைட் திருப்பி போடுங்க. எண்ணெயை வந்து கடைசி தான் ஊற்றணும், இப்போ எதுவுமே ஊற்றாதீங்க. இந்த மாதிரி காட்டன் கிளாத் இல்லாட்டினா வந்து டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு நல்லா வந்து சைடு சைடாக அமுக்கி விடுங்க. ஸோ வந்து நல்லா புஷ்ஷுன்னு உங்களுக்கு வந்து வந்துடும். ஒரு சைடு நல்லா கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணி விடுங்க. அதே போல் தான் அடுத்த சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ஆயில் லைட்டாக க்ரீஸ் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லாட்டினா நெய் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எவ்வளோ மணி நேரம்னாலும் சப்பாத்தி உங்களுக்கு வந்து சாஃப்டாகவே இருக்கும். இந்த மாதிரி ஆயில் இல்லாட்டினா கீ வந்து நீங்கள் அப்ளை பண்ணலைன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சப்பாத்தி வந்து ரொம்பவே ட்ரை ஆயிரும். ஸோ அதனால நீங்கள் சப்பாத்தி மேலே வந்து ஆயில் இல்லாட்டினா கீ வந்து கண்டிப்பாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. போட்டு எல்லா சப்பாத்தியுமே உங்களுக்கு காமிக்கிறேன். எதுவுமே வந்து புஷ்ஷுன்னு வராமல் இல்லை, அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ எல்லா சப்பாத்தியும் இதே மாதிரி வந்து போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக வந்து தயார் பண்ணியாச்சு. எல்லா சப்பாத்தியுமே 10 நிமிஷம் தான் ஊற வைக்கணும், 20 நிமிஷம் தான் தேய்க்கிற வேலை. ஸோ மொத்தம் வந்து அரை மணி நேரத்தில் எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. நான் சொன்ன எல்லா டிப்பையுமே ஃபாலோ பண்ணி நீங்களும் இதே மாதிரி சப்பாத்தி பண்ணி பாருங்க. உங்களுக்கும் சப்பாத்தி சாஃப்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.